இந்த நிகழ்ச்சிக்கெல்லாம் காரணமாக இருந்த அனைத்து மக்களுக்கும் மணி திருப்பலியை ஏராளமான வகையிலே இங்கு வருகை தந்து சிறப்பித்தார்கள் என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. எனவே நாம் பெற்ற அந்த அனுபவத்தை பகிர்ந்திருந்தோம். அந்த பகிர்வின் மூலமாக நாம் இன்று மகிழ்ந்திருக்கின்றோம் என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. அருமையானவர்களே, இன்று மதியம் நமக்கு உணவளித்த சுபாஷ் மற்றும் சாரி சுபிதா குடும்பம், சுபாஷ் சுபிதா குடும்பத்தினருக்கு எம்பி சார்பாக மனமார்ந்த நன்றியை அன்போடு தெரிவித்துக் கொள்கின்றேன். அருமையானவர்களே, நேற்று ஒரு சில நபர்களுடைய நன்கொடையை பற்றி சொன்னேன். இன்று நேற்று சொல்லப்பட்ட பிற்பாடு இரண்டு நபர்கள் நன்கொடை தந்தார்கள். ஒன்று திரு ராஜா அவர்கள் இருபத்தி ஐயாயிரம் நினைத்து தொடர்பு கொண்டேன். அதை பசக்கென பிடித்துக் கொண்டு நெஞ்சிலே பதித்துக் கொண்டு இன்று சரியாக நாம் நினைப்பதற்கு முன்னதாகவே நமது ஊருக்கு வருகை தந்து இந்த மாலை ஆராதனையிலே தலைமையேற்று மாபெரும் இறை அருளை ஆசீர்வாதமாக நமக்கு பெற்றுத் தந்திருக்கிறார்கள். அது மட்டுமல்ல, சிறப்பான ஒரு மறையுரையை நிதானமாக நிதானித்து நம் வாழ்வில் எப்படி பயணித்து வாழ வேண்டும் என்பதற்கான ஒரு பயணத்தை நமக்கு துவங்கி தந்திருக்கிறார்கள். எனவே நம் மறை மாவட்ட ஆயர் மேதகு ஸ்டீபன் அவர்களுக்கு நம் அனைவரின் சார்பிலும் இன்று வருகை தந்து சிறப்பித்திருக்கிறார்கள். அவர்களுக்கு இப்பொழுது பொன்னாடை பொருத்தப்படுகின்றது. அடுத்து மன்னார்புரம் பங்கு தந்தை அருட்தந்தை எட்வர்ட் அடியார் அவர்களுக்கு பொன்னாடை பொருத்தப்படுகின்றது. அடுத்து தென்மண்டல கத்தோலிக்க பள்ளிகளின் கண்காணிப்பு அருட்தந்தை ஸ்டாலின் நமது முன்னாள் பங்கு தந்தை பல பல பணிகளை பரபரப்பாக செய்த தந்தையர்களுக்கு பொன்னாடை பொருத்தப்படுகின்றது. அடுத்து இந்த திருவிழா காலங்களிலே பல நாட்கள் நம்மோடு இருந்து திருப்பணி நிறைவேற்றி நமக்காக ஜெபித்த அருள் தந்தை சேகர் அருள்ராஜ் அவர்களுக்கு பொன்னாடை பொருத்தப்படுகின்றது. நமது மறை மாவட்டத்தின் முன்னாள் முதன்மை குரு கத்தோலிக்க சாரி தென்மண்டல இளையர் பணிக்குழுவின் இயக்குநராக இருக்கக்கூடியவரும் ரோஷ் மாநகரத்தின் பங்கு தந்தையாக இருக்கக்கூடிய சேஸ் அவர்கள் பொன்னாடை பொருத்தப்படுகின்றது. அடுத்து தந்தை ரூபன் அவர்களுக்கு திருமண பங்கு தந்தை ரூபன் அவர்கள் பொன்னாடை பொருத்தப்படுகின்றது. வள்ளியூர் திருத்தலத்தின் பங்கு தந்தை அவர்கள் ஜான்சன் அவர்கள் பொன்னாடை பொருத்தப்படுகின்றது. நமது சேகரபுரம் பங்கு தந்தை ஸ்டீபன் அவர்களுக்கு பொன்னாடை பொருத்தப்படுகின்றது. நன்றியை தெரிவித்துக் கொள்வோம். எந்த வழிபாட்டு நிகழ்வுகளிலும் அவர்கள் வழிபாட்டு குழுவாக இருந்து செயல்பட்டு நமக்கு சிறம்பட ஆற்றிக் கொண்டிருக்கிறார்கள். அடுத்ததாக அன்பியங்கள், நம்ம ஊரை சேர்ந்த நான்கு அன்பியங்கள், பக்த சபைகள், நமது நிர்வாக குழுவினர் எப்பொழுதும் நம் சார்பாக மனமார்ந்த நன்றி அன்போடு தெரிவித்துக் கொள்வோம். அருமையான மக்களே, அரசு துறையினுடைய செயல்பாடுகள் இங்கு இல்லை என்றால் நிச்சயமாக ஒரு அதிர்வு ஏற்பட்டிருக்கலாம். அது ஆனால் அத்தகைய அறிவு அதிர்வு இல்லாத நிலையிலே அறிவுபூர்வமாக செயல்பட்டவர்கள் பின்வரும் துறையை சார்ந்தவர்கள்: காவல்துறை நண்பர்கள், போக்குவரத்து துறை நண்பர்கள், மின்சார.
அவர்களுக்கு அவர்களுக்கு ஒரு டைம்டேபிள் போடப்பட்டது. அதற்கு ஏற்ற சூழலிலே அவர்கள் செயல்படுத்திக் கொண்டிருக்கிறார்கள். எனவே அனைத்து ஆசிரியர் பெருமக்களுக்கும் தலைமை ஆசிரியர் சேர்த்தல் தான் நாம் இன்று கோர்வையாக செயல்பட முடிகின்றது. அது மட்டுமல்லாமல் நமது மாதா சபையினர், தொன்போஸ்கோ சபையினர், நற்கருணை சபையினர், காதல் சபையினர், புனித பூக்கருணை சபை அனைவருமே இணைந்து திருவிழா நிறைவாக இருப்பதற்கு உழைத்திருக்கிறார்கள். அனைவருக்குமே கரகோஷம் எழுப்பி நமது நன்றியினை தெரிவித்துக் கொள்வோம். அடுத்து ஒரு வேலை அமைத்து தந்த ஆளுநர் சபையின் உரிமையாளர் அண்ணா சபையினர் சார்பாக சபையின் சார்பாக விட்டாதார்குளம் ஊர் மக்கள் சார்பாக நன்கொடையும் பொன்னாடையும் பொருத்தப்படுகிறது. நமது இயேசு விருது சகோதரர்கள் சார்பாக, நந்தன்குளம் திருக்குறள் சார்பாக, சபரியார்புரம் மக்கள் சார்பாக.
பூமலர் பத்து, பூமலர் பத்து, பூமலர் பத்துக்கா, பூமலர் பத்து ரூபா, பத்து ரூபா, பத்து ரூபா.